இழந்து போன காரியத்தை பிடிப்பது எப்படி என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், இழந்து போன காரியத்தை பிடிக்கிற இடத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ வானத்திலிருந்து ஆமென் மன்னா வந்த பொழுது பயங்கர பசியா இருக்காங்க இஸ்ரவேல் ஜனங்கள். மன்னா வந்த பொழுது நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி அந்த மன்னாவை வாங்கியிருப்பாங்க, எப்படி பெற்றுக்கொண்டிருப்பாங்க? மன்னானா யாருக்கும் சரியா புரிஞ்சுக்க முடியல இல்லையா? அல்லேலூயா, ஆமென். இப்போ அதே தான் திடீர்னு வானத்துல இருந்து தங்க காசு வருது. அல்லேலூயா, ஆமென். நம்ம எப்படி அதை வாங்கிக்குவோம், எப்படி எடுப்போம்? அல்லேலூயா, ஆமென். இதானே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்துருவோமா? இல்ல. அல்லேலூயா, ஆமென். நம்முடைய கை கால் எப்படி வேலை செய்யும்? அல்லேலூயா, ஆமென். நம்முடைய பார்வை எவ்வளவு கூர்மையாகும். அல்லேலூயா, ஆமென். அத்தனை அவ்வளவு நேரம் வந்துட்டு ஆமென் கண்ணு தெரியாம இருக்கும். அல்லேலூயா, ஆமென். ஆனா அந்த காய் விழுந்தா நம்ம பார்வை என்ன இருக்குங்க, சம கூர்மையாயிரும். அல்லேலூயா. நம்ம சொல்லுவோம், அல்லேலூயா, ஆமென், இந்த சாறு கடியில இங்க ரெண்டு விழுந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன செய்வோம், நம்முடைய பார்வை கூர்மையாக்கப்படும். அல்லேலூயா, ஆமென். அதை விட மேன்மையான தேவனுடைய வார்த்தை நம்முடைய காதுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளத்தக்க வண்ணமாக சபை கேட்டுக்கொண்டே இருக்கணும். விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீங்க அமர்ந்திருக்கிற இடம் ரொம்ப முக்கியம். நீங்க அமர்ந்திருக்கிற இடம், அல்லேலூயா, ஆமென், தேவனை குறித்ததான ஒரு விளங்கிக் கொள்கின்ற இடத்தில் நீ அமர்ந்து கொள்வாய் என்று சொன்னால், அல்லேலூயா, ஆமென், நீங்கள் அமர்ந்திருக்கிற இடத்துல தேவனை பார்க்க முடியும். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. நீங்கள் வியாதியை பார்க்க முடியாது இந்த இடத்துல நீங்க புறப்பட்டு போன பிறகு. அல்லேலூயா, ஆமென். இந்த இடத்துல புறப்பட்டு போன பிறகு திரும்ப அந்த எந்தெந்த நபர்கள் எதிரியாக இருந்தார்களோ அந்தந்த நபர்கள் திரும்ப எதிரியின் வேஷத்தை அணிந்து கொண்டு உன் முகத்துக்கு முன்பதாக வர முடியாது. அல்லேலூயா, ஆமென். ஏனென்றால் தேவனுடைய சார்பில் அமர்ந்திருக்கிறீர்கள், தேவனுடைய மடியில் அமர்ந்திருக்கிறீர்கள். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா, ஆமென். எப்படி உங்க சரீரத்தை நீங்களே சுகமாக்கிக் கொள்வது என்கிறதை குறித்ததான ஒரு காரியத்தை நம்ம இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். எத்தனை பேர் தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்களா இருக்கிறீங்க? அல்லேலூயா, ஆமென். சோ தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்தின் அடிப்படையில் ஆமென் ஒரு மனிதனை சுகமாக்குவது என்பது ஆமென் முதலாவது கர்த்தர் வியாதியை சந்திப்பதற்கு முன்பதாக கர்த்தர் இருதயத்தை சந்திக்க விரும்புகிறார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. பக்கத்துல சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப், கர்த்தர் வியாதியை சந்திக்கிறதுக்கு முன்பதாக உங்க இருதயத்தை கர்த்தர் சந்திக்க விரும்புவார். ஹalleluya, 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 ஆமென். அப்ப பாருங்க, பெரும்பாடு உள்ள ஸ்திரீ ஆமென் அவளுக்கு தேவை என்னதுங்க? சுகம் தேவைப்படுகிறது. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டோனே அவள் இருதயத்தில் பேச ஆரம்பித்தாள். என்ன பேசுறாங்க? நான் இயேசுவின் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டால் நான் சுகமாய் விடுவேன் என்கின்ற சத்தம் ஒரு இருதயத்தில் பேச ஆரம்பிக்கிறது. அல்லேலூயா, ஹalleluya, ஆமென். அத்தனை நாட்கள் அவர் இருதயம் என்ன பேசுறது தெரியுங்களா? ஆமென். எத்தனை செலவு பண்ணோம், எத்தனை மருந்து சாப்பிட்டோம், எத்தனை மாத்திரை சாப்பிட்டோம். அல்லேலூயா, ஆமென். வீட்டுல நல்ல ஒரு பேர் கிடையாது, எங்க போனாலும் அவமானம், எங்க போனாலும் நம்மளை வந்துட்டு ஒரு கேவலமா பார்க்கிற பார்வை, எங்க போனாலும் நம்மளை ஒதுக்கி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா, ஆமென். நம்முடைய வாழ்க்கையை முடிச்சிடலாம், அல்லேலூயா, ஆமென் அப்படின்னு இருதயம் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே, அல்லேலூயா, ஆமென். இயேசுவை குறித்து பேசிக் கொண்டிருந்த நேரத்தில், அல்லேலூயா, ஆமென், இவள் கேள்விப்பட்ட உடனே இருதயத்தை கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா, ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் சபையே, இன்னைக்கு அதே சுகத்தை தான் இன்னைக்கு சபை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன கேள்விப்பட்டு கொண்டிருந்தாலோ அதே காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு காதுகள் கிட்ட வந்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்போமே. அல்லேலூயா, ஆமென். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு இருதயத்துல, ஆமென், இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவ பேசுறா, நான் ஆண்டவருடைய பாதத்துக்குள்ள போயிட்டு, ஆமென், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன் என்று சொன்னால் நான் சுகமாவேன். அல்லேலூயா, ஆமென். தேவனுடைய பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், ஆமென், உங்க வியாதிக்கு மருந்து மாத்திரை இல்லாமல் இருக்கலாம். அல்லேலூயா, ஆமென். ஒருவேளை உங்க வியாதிக்கு மருந்து மாத்திரை வாங்குற அளவுக்கு உங்கள்ட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம். அல்லேலூயா, ஆமென். ஆனா உங்க வாழ்க்கையில, ஆமென், என் சரீரத்துல அடுத்த லெவல் போறதுக்கு என்னால முடியல என்று ஒரு முடியாத தன்மையில் இருக்கலாம். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு உங்க இருதயத்துக்கிட்ட பேசுங்க, கர்த்தரால் இந்த காரியம் வாய்க்கும். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபாவே. உங்க இருதயத்தின் மீது கை வைத்து சொல்லுங்க, கர்த்தரால் இந்த காரியம் வாய்க்கும், கர்த்தரால் இந்த காரியம் வாய்க்கும், கர்த்தரால் இந்த காரியம் வாய்க்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ தான் பண்றா பாருங்க. அல்லேலூயா. தன் இருதயத்தை அத்தனை நேரத்துல, ஆமென், இருதயம் கத்தி கொண்டிருந்தது, நீ அதை பண்ணிடு, இதை பண்ணிடு. அல்லேலூயா, ஆமென். அங்க போய் உட்கார்ந்துக்கோ, இங்க போய் உட்கார்ந்துக்கோ. ஆனா இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவள் இருதயம் பேசுனது, நீ இயேசுகிட்ட போ. அல்லேலூயா, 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 ஆமென். இன்னைக்கு கர்த்தர் இதே தான் சொல்றார். அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு இயேசுவை குறித்து நீங்க கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்போம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க இயேசுவை குறித்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா, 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 ஆமென். இப்ப இயேசு கிறிஸ்துவிட்ட போயிட்டு அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே, அல்லேலூயா, ஆமென், கர்த்தர் சொல்றாரு, ஆமென், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா. அந்த விசுவாசம் எங்க ஆரம்பிக்குது? இருதயத்துல பேசினா பாத்துக்கோங்களேன், அவருடைய வஸ்திரத்தை தொட்டா நான் சுகமாயிருவேன், அதுதான் விசுவாசம். அல்லேலூயா, ஆமென். உங்க இருதயம் பேசுற அத்தனை சத்தத்தையும் அடக்கி தேவன் என்னை காப்பாற்றுவார் என்கின்ற சத்தம் உனக்குள்ளாக ஆணித்தரமாய் வரும் என்று சொன்னால் அதுதான் விசுவாசம். அல்லேலூயா. விசுவாசம் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு கையும் வானத்தை வைத்து சொல்லுங்க, தேவன் என்னை காப்பாற்றுவார், என் பிள்ளைகளை காப்பாற்றுவார், என் தொழிலை காப்பாற்றுவார், என் எல்லைகளை காப்பாற்றுவார். அல்லேலூயா, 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 ஆமென். இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ கவனிங்க, ஆமென், அந்த வார்த்தை அவர் இருதயத்துக்குள்ள பேசணும்னே, அல்லேலூயா, ஆமென், ஆண்டவர் வந்துட்டு இத்தனை பேர் இருந்து இத்தனை பேரை தள்ளிட்டு வந்தங்காட்டிக்கு உன்னை நான் சுகமாக்குறேன் அப்படின்னு சொல்லல. அல்லேலூயா, ஆமென். சிம்பிளா சொல்றார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். சபையே, இன்னைக்கு சுகமாவதற்கு முன்பதாக உன் இருதயம் சுகமாயிருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். உங்க இருதயத்துல ஒரே வார்த்தை ஆணித்தரமா இருக்கணும், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற வார்த்தையில உங்க இருதயம் சுகமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா, ஹalleluya. ஆமென். உன் இருதயம் சுகமாகும் என்று சொன்னால், ஹalleluya, ஆமென், இன்னைக்கே நம்ம இப்ப ஜெபம் பண்ணும்போதே இருதயத்தில் இருக்கின்ற சுகத்தின் மூலியமாக, இருதயத்தில் வைக்கப்படுகிற விசுவாசத்தின் மூலியமாக உன் கை காலில் பதிந்திருக்கிற எல்லா அழுக்குகளும் எல்லா கிருமிகளையும் கர்த்தர் துரத்த அவர் சர்வ வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஹalleluya. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 147:3, 47ஆம் அதிகாரம் 3வது வசனம் எடுத்து வேகமாய் வாசிங்க. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். ஹalleluya, ஆமென். இது வெளிப்புறமான காயம் அல்ல. ஹalleluya, ஹalleluya, ஆமென். வெளிப்புறமான காயம் அல்ல. ஆமென். ரிப்போர்ட்ல வராத ஒரு மாபெரும் வியாதியை குறித்து வசனம் அழகாய் பேசுகிறது. ஹalleluya, ஹalleluya, ஆமென். எந்த ஸ்கேன்லயும் வெளிப்படாத முக்கியமான வியாதி, எல்லா வியாதிக்கும் காரணமா இருக்கின்ற பெரிய வியாதியை குறித்து இந்த வசனம் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஹalleluya, ஆமென். என்ன வசனம் தெரியுங்களா? ஆமென். உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்க விரும்புகிறார். ஹalleluya. அங்கதான் விசுவாசம் ஆரம்பிக்கிறது. ஹalleluya. விசுவாசம் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். ஹalleluya, ஆமென். ஒருவேளை டாக்டர்ஸ் சொல்லி இந்த மாறாது அப்படின்னு சொல்லும்போது இருதயம் என்ன ஆகுதுங்க? உடையுது. ஹalleluya, ஆமென். யாராவது உங்களை திட்டும் போது இருதயம் என்ன ஆகுதுங்க? உடையுது. எந்தாவது இடத்துல நீங்க அவமானப்படும் போது இருதயம் என்ன ஆகுதுங்க? உடையுது. இந்த இருதயத்தை கர்த்தர் பார்த்து பேசுகிறார். இந்த இருதயத்தை நான் கட்ட போகிறேன்.
ஆமென்.
ஹalleluya. விசுவாசம் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். எல்லாரும் சங்கீதம் 147 3வது வசனம் சேர்ந்து வாசிங்க.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார்.
ஆமென். திரும்ப திரும்ப வாசிங்க.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார்.
ஆமென். திரும்ப வாசிங்க.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார்.
அவருடைய காயங்கள் என்ன செய்யறா? கட்டுகிறார். இங்க ரொம்ப முக்கியம். அவர் கட்டிட்டாருனா, அவர் குணமாக்கிட்டாருனா, அது இடிக்க ஒரு நாள் முடியாத அளவுக்கு அதை குணமாக்குவார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவர் உன் இருதயத்தோட பேச விரும்புகிறார் தேவனுடைய பிள்ளையே. ஹalleluya, ஹalleluya. ஆமென். இந்த வருஷம் ஆரம்பித்த முதற்கொண்டு, ஹalleluya, ஆமென், இந்நாள் வரைக்கும், ஆமென், 7 மாசங்கள் ஆயிருக்கு. இந்த 7 மாசத்துல, ஆமென், உன் விசுவாசத்தை இடிக்க நினைத்த காரியங்கள், ஹalleluya, ஆமென், உடைய இந்த பிரச்சனைனால, இந்த பிரச்சனைனால, ஆமென், நீங்க ஒருவேளை நீங்க ஜெபத்தை, ஆமென், ஒரு சில நேரங்கள் உங்களையே அறியாம நீங்க குறைத்து வைத்திருக்கலாம். அந்த காரியத்தை எல்லாத்தையும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் கர்த்தர் உன் இருதயத்தை கட்ட விரும்புகிறார். ஹalleluya. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தைரியப்படுங்கள். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். ஏன்னா கர்த்தர் தெளிவா சொல்றாரு, உன் இருதயத்தை நான் குணமாக்கி அதை நான் கட்டுவேன். ஹalleluya. ஆமென். இந்த வார்த்தை சபை கீழ்ப்படியும் பொழுது, இந்த வார்த்தை உன் இருதயத்தை நீங்க வாங்கிக் கொள்வாய் என்று சொன்னால், ஹalleluya, ஆமென், உன் சரீரம் பலமுள்ளதாய் நீங்கள் மாறுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஹalleluya. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். இந்த பெரும்பாலான ஸ்திரீயுடைய இருதயம் முதலாவது குணமானது, இரண்டாவது சரீரம் குணமானது. ஹalleluya, ஆமென். சபையை நீங்க நான் சொல்லுகிறேன், அந்த ரெண்டு குணமாகணும். ஹalleluya, ஆமென். அந்த ரெண்டு காரியம் குணமாவதற்கு காரணமா இருந்தது தேவனுடைய வார்த்தை. ஹalleluya, ஆமென். நான் சொல்கிறேன், இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். உன் இருதயத்தில் ஏற்பட்ட எல்லா கலக்கமும் எல்லா பயமும் நீக்கி போடுற அளவுக்கு ஆமென் உன் இருதயத்துல சத்தமா பேசிக்கிட்டே இருங்க. அல்லேலூயா. நல்லா வாயை திறந்து சத்தமா கத்துவது கிடையாது. உன் இருதயத்துல சத்தமா பேசுங்க. கர்த்தர் கைவிட மாட்டார்னா அவர் கைவிட மாட்டார். அவர் காரியத்தை மாற்றுவார், அவர் காரியத்தை மாற்றுவார். அல்லேலூயா. ஆமென். அந்த இடத்தை விட்டு நகராத தேவனுடைய பிள்ளையே, அந்த இடத்தை விட்டு நகராதீங்க.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் செய்வார்னா செய்வார். அந்த இடத்தை விட்டு நகராதீங்க.
ஆமென்.
அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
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 எனக்கு ஒரு டைம் ஒரு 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 விதமான ஒரு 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 ஃபீவர், ஒரு விதமான ஒரு ஃபீவர். அல்லேலூயா. ஆமென். அப்போ 2-3 ஹாஸ்பிட்டல் போற சுகமாகல. அல்லேலூயா. ஆமென். 105 106 டிகிரி போய்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. ஆமென். அப்போ படுத்துட்டு இருக்கிற நேரத்துல எனக்குள்ள ஒரு யோசனை வருது. அல்லேலூயா. ஆமென். இவங்க எல்லாம் டாக்டர்லாம் பேசி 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 என் இருதயத்துக்குள்ள என்ன நிரப்பிட்டாங்கன்னா, இது வந்துட்டு சரியா இருக்கு, 20 நாள் ஆகும், 30 நாள் ஆகும், ஒரு மாசம் ஆகும் அப்படிங்கிறத எனக்குள்ள நிரப்பிட்டாங்க. அல்லேலூயா. ஆமென். இப்போ என் இருதயத்தை நான் திரும்ப கட்டும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரணும். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற கேள்விப்படுற இடத்துல நான் போய் உட்காரணும். அல்லேலூயா. ஆமென். இந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாங்கன்னு ஒரு சாதாரணமான வார்த்தையில இயேசுவை குறித்து யாராவது பேசுனாங்கன்னா ஓடி போய் அவங்க பின்னாடி போய் உட்கார்ந்துக்குவா. அல்லேலூயா. ஆமென். இயேசு கிறிஸ்து குறித்து என்ன பேசுனாங்க, அதை பேசுறதை கேட்டு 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 அவங்க இருதயம் பேச ஆரம்பிக்கிறது. நானும் அவர்கிட்ட போவேன், அவர் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாவே போதும், நான் சுகமாயிருவேன். அல்லேலூயா. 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 ஆமென். அந்த படுத்த படுக்கையில அல்லேலூயா ஆமென், நான் இயேசுவை குறித்து கேள்விப்பட விரும்ப ஆரம்பிக்கிறேன். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். அப்ப ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். அல்லேலூயா. ஆமென். என்னை அறியாம இருதயம் முற்றிலுமாக பலப்படுத்திக் கொள்கிறேன். அல்லேலூயா. ஆமென். இவங்க சொன்ன வார்த்தையின்படி அல்ல, தேவன் சொன்ன வார்த்தையின்படியாய் கர்த்தர் காரியத்தை மாற்ற போகிறார். அல்லேலூயா. ஆமென். என்கின்ற அதை பேச ஆரம்பித்தோடனே பேச ஆரம்பித்தோடனே பேச ஆரம்பித்தோடனே ஒரு நல்ல ஒரு தூக்கம் வருது எனக்கு. அல்லேலூயா. ஆமென். அவர் தமக்கு பிரியமானவருக்கு என்ன தருவாராம்?
நித்திரை அளிக்கிறார்.
நித்திரை அளிக்கிறார். ஆமென். அவர் நேசிக்கிறவனுக்கு அவர் என்ன கொடுக்கிறாராம்?
நித்திரை அளிக்கிறார்.
தூக்கத்தை தராராம். அப்ப தூக்கம் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. தூக்கம் எவ்வளவு பெரிய, ஏன்னா அவர் விரும்புறவனுக்கு அவர் வந்துட்டு 10 கோடி ரூபாய் பணம் தரல. அல்லேலூயா. ஆமென். ஒரு 100 ஏக்கர் இடம் தரல, அதுக்கு மாறா என்ன தராரு?
நித்திரை தருகிறார்.
அது என்ன நித்திரை தெரியுங்களா? வியாதி இல்லாத நித்திரை. அல்லேலூயா. ஆமென். ஒரு நிம்மதியான ஒரு நித்திரை. அல்லேலூயா. ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அல்லேலூயா. அதனால இது கிராண்டா எடுத்துக்கிட்டு, ஓ ஆண்டவர் எப்படி சொல்லியிருக்காரா, உள்ள வந்தனவே அல்லேலூயா சொல்லும் போது கீழே தலை போடுச்சுன்னா, நாத்துமாய் சொல்லும் போது என்ன வருதுங்க? தலை மேல வருது. அல்லேலூயா. அப்படி இல்லாம அல்லேலூயா. ஆமென். தேவன் தருகின்ற பரிசு. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். உங்க இருதயத்தை கர்த்தர் திடப்படுத்த விரும்புகிறார். உங்க இருதயத்தோட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை சபை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 34 18வது வசனம்.
நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென். ஒரு குட் நியூஸ் என்னன்னா, ஒரு நல்ல செய்தி என்னன்னா, அல்லேலூயா, ஆமென், உனக்குள்ளாக என்ன செய்வதென்றே தெரியாமல் நினைத்து தடுமாறி கொண்டிருப்பாய் என்று சொன்னால் உன் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென். உன் இருதயம் பயத்தினால் நிரம்பி இருக்கும் என்று சொன்னால் வசனம் சொல்கிறது, உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. திரும்ப அந்த வசனத்தை வாசிங்கள்.
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு யார் சமீபமாய் இருக்கிறாரா? கர்த்தர் சமீபமாய் இருக்கிறாரா? அல்லேலூயா.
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 அல்லேலூயா. ஆமென். உன் இருதயத்தை நொறுக்கப்படுகிற அளவுக்கு யாரோ ஒருத்தர் பேசியிருப்பார் என்று சொன்னால், பேசிட்டு கடந்து போயிருப்பார் என்று சொன்னால், உன் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார் என்பதை உன் இருதயத்தை புரிய வைங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஏதாவது ஒரு வியாதியை குறித்து டாக்டர் பேசிட்டாங்கன்னா, ஆமென், உன் இருதயத்தை புரிய வைங்க, கர்த்தர் இப்ப என் பக்கத்திலேயே இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் என் பக்கத்துல இருக்கிறார்.
அல்லேலூயா. கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார்.
அல்லேலூயா.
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 அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிப்போம்.
அல்லேலூயா.
ஆமென். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. எப்படி ஒரு மனுஷனை ஒரு இருதயத்தை கர்த்தர் சுகமாக்குறார் அப்படிங்கறத நம்ம பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய்.
ஆ. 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 அல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
இந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னோன்னே கிதியோனுடைய மனம் வந்துட்டு என்ன செய்யலீங்க, ஸ்ட்ராங் ஆகல. அல்லேலூயா. ஆமென். அவன் இருதயம் வந்துட்டு தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியல. அல்லேலூயா.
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 ஆமென். இனி கர்த்தர் உன் வியாதியை சுகமாக்குவார். அல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு இப்ப மணி எவ்வளோங்க? இப்ப டைம் எவ்வளோ?
9:05.
9:05 ஆயிடுச்சா? அல்லேலூயா. ஆமென். ரைட்டு. அல்லேலூயா. ஆமென். பாருங்க, 9:05 ஆச்சு. அல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு வரப்போற 11 மணி. ஆமென். இன்னும் 11 மணி யாருக்கு இன்னும் எத்தனை மணி நேரம் ஆகணுங்க? 2 மணி நேரம் ஆகும். அல்லேலூயா. ஆமென். இந்த 2 மணி நேரத்துக்குள்ள 11 மணி ஆமென் இந்த உலகம் தொடுவதற்கு முன்பதாக கர்த்தர் நீ வியாதிகளை தொட போகிறார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் என் பிரச்சனைகளை தொட போகிறார். அல்லேலூயா. ஆமென். நான் 11 மணிக்கு உள்ள போறதுக்கு முன்பதாக கர்த்தருக்கு முன்னாடி போக போகிறார். அல்லேலூயா. ஆமென். நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், ஆமென், கர்த்தருக்கு முன்னாடி போவார்னா, ஆமென், நான் வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஆர்டர் கொடுக்கணும்னு முன்னாடி போறது கிடையாது. அல்லேலூயா. அல்லேலூயா. அப்படி கிடையாது. ஆமென். நீங்க நாள் ஆரம்பிக்கும் போதே இன்னைக்கு நைட்டு 10 மணி வரைக்கும் கர்த்தர் கடந்து போயிட்டாரு.
ஆமென்.
அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. நான் காலையில எந்திரிச்சோமே அப்போ இந்த வார்த்தையில தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு நாளுடைய முடிவு வரைக்கும் கர்த்தர் கடந்து போய்விட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா. எல்லா இடத்தையும் சமாதானமாக்கி விட்டார். எந்த சூழ்நிலையும் எந்த மணி நேரமும் எந்த நொடியும், அல்லேலூயா, ஆமென், என்னை நெருக்க முடியாத அளவுக்கு கர்த்தருடைய கோணலான பாதை கர்த்தர் செவ்வையாக்கி இருக்கிறார் என்பதை சபை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆமென். என்று சபை தன்னுடைய இருதயத்தை சுகமாக்கிக் கொள்ள வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா.
ஆமென்.
இப்போ கிதியோன் ஆண்டவர் எப்படி சுகமாக்குறாரு பாருங்க, இருதயத்தை சுகமாக்குறாரு பாருங்க. 15வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்?
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ.
இதோ மனேசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நானும் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
அல்லேலூயா. ஆமென். இதுதான் கர்த்தரே பேசுறாரு. அல்லேலூயா. யார் பேசுறாங்க?
கர்த்தரே.
கர்த்தரே பேசுறாரு. ஆனா கிதியோனோட மனசு என்ன செய்ய மாட்டேங்குதுங்க? ஏத்துக்க மாட்டேங்குது. அவன் சொல்றான், கிதியோன் ஆண்டவர்கிட்ட சொல்றான். அல்லேலூயா. அவன் முகமுகமா பார்த்து ஆண்டவர்கிட்ட சொல்றான். என்ன தெரியுமா சொல்றாங்க? ஆண்டவரே, நான் சின்னவன் ஆண்டவரே, எனக்கு ஒண்ணும் தெரியாது, என் குடும்பம் ரொம்ப சின்ன குடும்பம், என்னுடைய பேக்ரவுண்ட் எனக்கு ஒண்ணுமே கிடையாது, என் ஒரே குடிசையிலிருந்து வெளியே வந்தவன். எங்கிருந்து வெளியே வந்தவன்?
குடிசை.
குடிசையிலிருந்து வெளியே வந்தவன். அல்லேலூயா, ஹalleluya.
அல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் இந்த பயத்தை புறம்பாக்குவதில்தான் தேவனுடைய வெற்றி அமர்ந்திருக்கிறது.
ஆமென்.
ஹalleluya. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா.
அல்லேலூயா. ஆமென்.
ஹalleluya. ஆமென். திரும்ப கர்த்தர் பேசுறார் பாருங்க.
அல்லேலூயா.
16வது வசனத்தை பாருங்க.
அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன்.
சிம்பிளா சொல்றேன், நீ அதெல்லாம் பயப்படாத, நீ அதெல்லாம் பேசாத, உன்னுடைய பேக்ரவுண்ட் பத்தி பேசாத, உன் நிலைமையை பத்தி பேசாத, உன் சரீரத்துல என்ன வியாதி இருக்குன்னு பேசாத. ஹalleluya. ஆமென். உன்கிட்ட எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு பேசாத, நான் உன் கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்றார்.
அல்லேலூயா. ஆமென்.
ஹalleluya. ஆமென். சபை இதுதான் பிலீவ் பண்ணணும், சபை இதுதான் விசுவாசிக்கணும், இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி.
ஆமென்.
ஹalleluya. சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருப்பார்.
அல்லேலூயா. கர்த்தர் என் கூட இருப்பார்.
சத்தமா சொல்லுங்க பாப்பா, கர்த்தர் என் கூட இருப்பார், கர்த்தர் என் கூட இருப்பார், கர்த்தர் என் கூட இருப்பார்.
இருப்பார். கர்த்தர் என் கூட இருப்பார்.
ஹalleluya, ஹalleluya. ஆமென். அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார்.
மனுஷனை முறியடிப்பது போல முறியடிப்பாய் என்றார்.
எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஹalleluya. ஆமென். ஒரே மனுஷனை முறியடிக்கிறத போல, ஹalleluya. ஆமென், ஒருத்தனை அடிக்கிறத போல ஒரு தேசத்தை நீ அடிச்சு போட்டுருவ.
ஆமென்.
ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா.
இது கிதியோனால என்ன செய்ய முடியலைங்க? நம்ப முடியல. ஹalleluya. இப்போ நான் சொன்னேன் பாத்தீங்களா, 11 மணிக்குள்ள உங்க பிரச்சனை எல்லாத்தையும் கர்த்தர் சால்வ் பண்ணிடுவாருன்னா எத்தனை பேர்த்தால நம்ப முடியுது?
ஆமென்.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஒருவேளை உங்க நம்ப முடியலனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிசாசு உங்க இருதயத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார். ஹalleluya. ஆமென். தேவனே பேசும் பொழுதும் உன் இருதயம் ரியாக்ட் பண்ணாம இருக்கும் என்று சொன்னால் சம்திங், ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஹalleluya. ஆமென். அந்த ப்ராப்ளத்தை இந்த காலை வேளை கர்த்தர் டீல் பண்ண விரும்புகிறார். ஹalleluya. ஆமென். அந்த ப்ராப்ளத்தை கர்த்தர் உடைக்க விரும்புகிறார். இனி அந்த ப்ராப்ளம் இருப்பது கிடையாது இயேசுவின் நாமத்தால. அவர் சொல்லப்பட்ட வார்த்தையை உங்க இருதயம் அப்படியே ரிசீவ் பண்ண போகிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் உன் கண்களுக்கு முன்பதாக தோன்ற போகிறது. ஹalleluya. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
22வது வசனத்தை வாசிங்கள். அப்பொழுது
அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு,
கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ,
ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான்.
ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா.
கிதியோன் இதெல்லாம் ப்ராசஸ்லாம் முடியுது. நீங்க வீட்டுக்கு போய் வாட்ச் பாருங்க. ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு கிதியோன் சொல்றான், ஐயோ நான் பேசுறது ஆண்டவர்கிட்டயே பேசிக்கிட்டு இருந்திருக்கேனே. ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா.
தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்க வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையவே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமென்.
இது மனுஷனுடைய வார்த்தை இல்ல, என்னுடைய வார்த்தை இல்ல. ஒருவேளை என் ரூபமா இருக்கலாம், ஆனா என் ரூபத்திலிருந்து என் சத்தத்தின் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தைகள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சபை விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். உன் இருதயத்தை செவ்வைப்படுத்துங்கள், உன் இருதயத்தை திடப்படுத்துங்கள், உன் இருதயத்தை பலப்படுத்துங்கள். உன் இருதயத்துக்குள்ள எந்த விதமான கசப்புகளையும் உள்ள வர விடாதிருங்கள். ஹல்லேலூயா. விசுவாசிக்க ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை எடுத்து வேகமாய் வாசிங்க. ஏசாயா 41:10.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, உன் பலத்துக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன்னோடனே இருக்கிறேன்.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நீ பலத்துக்கு சகாயம் பண்ணுவேன்.
ஹல்லேலூயா. ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் வந்துட்டு கிதியோன்ட்ட பேசினோடனே அவன் கை கால் டக்குன்னு பெருசாகல. ஹல்லேலூயா. ஆமென். டக்குன்னு ஹைட் ஆகல, டக்குன்னு ஸ்ட்ரென்த் வரல, அவன் அப்படியே தான் இருக்கிறான். ஹல்லேலூயா. ஆமென். ஆனால் இவன் புறப்பட்டு போகும்போது கர்த்தர் அவனை பலப்படுத்தினார். கர்த்தர் ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நீ விசுவாசத்தோடு புறப்படும் பொழுது ஒரு மகிமை உங்களை சந்திக்க நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஆமென். இது வார்த்தையினால் விவரிக்க முடியாத ஒரு அற்புதம். ஹல்லேலூயா. சபை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். தாவீது கோலியாத்து வந்துட்டு கர்த்தரை குறித்து தப்பா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தாவீது முன்பதாக போகும் பொழுது அவன் கல்லை தூக்கி வீசும் பொழுது கோலியாத்து செத்து போனது விவரிக்க முடியாத ஒரு தேவனுடைய பலன் தாவீதுடைய கையிலிருந்து புறப்பட்டு வந்தது. ஹல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஹல்லேலூயா. ஆமென். நீங்க பயமில்லாது இருக்கணும். எத்தனை பேத்துக்கு விருப்பம் இருக்கு? நான் பயப்படவே கூடாது, என் வாழ்நாள் ஃபுல்லா நான் பயம் இல்லாம வாழணும். ஹல்லேலூயா. ஆமென். டாக்டருக்கு பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். எந்த விதமான சிம்டம்ஸ் நான் பயப்பட போவது கிடையாது. ஹல்லேலூயா. ஆமென். எந்த விதமான பண பிரச்சனைக்கு பயம் இல்லாம இருக்கணும். எத்தனை பேருக்கு அந்த ஆசை இருக்கு? ஹல்லேலூயா. ஆமென். நீங்க பயம் இல்லாமல் இருப்பதற்கான ஒரு சில வழிகளை மாத்திரம் சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு ஸ்கூல் குழந்தை வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணாம அதுக்கு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு எழுப்பி விடுறீங்க. ஹல்லேலூயா. ஆமென். அவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு, இன்னைக்கு நம்ம ஹோம்ஒர்க் பண்ணல அப்படின்னு. ஹல்லேலூயா. ஆமென். அது மேக்ஸ் ஹோம்ஒர்க். ஹல்லேலூயா. ஆமென். இந்த மேக்ஸ் சார் வந்துட்டு பயங்கரமா அடிப்பாரு. ஹல்லேலூயா. ஆமென். அந்த நாள் அந்த குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போறது பிடிக்குமா பிடிக்காம இருக்குமா? ஏன் பிடிக்காம போகுது? ஏன் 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 பிடிக்காம போச்சுங்க? மேக்ஸ் அடிப்பாருன்னு பிடிக்காம போயிருச்சா? பயம். அந்த பயம் எங்க இருந்து வந்ததுங்க? சொல்லப்பட்ட காரியத்தை அவன் என்ன செய்யல? செய்யல. செய்யலன்னு உடனே பயமா மாறுது. அந்த பயம் என்ன ஆகுதுன்னா ஸ்கூலே பிடிக்காத மாதிரி மாறுது. அல்லேலூயா. ஆமென். உங்க குழந்தைகிட்ட கேட்டு கேட்டு பாருங்க, நீங்க கேட்டு பாருங்க, ஸ்கூலுக்கு போகாத நாள்ல நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறியா ஆடு மேய்க்க போறியா அப்படின்னு கேட்டா அவன் சிம்பிளா சொல்றான், நான் ஆடு மேய்க்க போறேன் அப்படிங்கிறான். அல்லேலூயா. ஏன் ஆடு மேய்க்க போறான்னா அந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கு. அந்த பயத்துக்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லேலூயா, ஆமென், அந்த நாள் என்ன செய்யலீங்க? அந்த ஹோம்வொர்க் பண்ணல. அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்போமே. அதேதான் எத்தனை பேத்துக்கு ஆண்டு வந்துட்டு நாளைக்கு வந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை இருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமென். இப்ப நீங்களாம் என்ன பண்ணலனா ஹோம்வொர்க் பண்ணல.
அல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya. என்ன செய்யலீங்க? ஹோம்வொர்க் பண்ணல. என்ன ஹோம்வொர்க் பண்ணல? ஹalleluya, ஆமென். ஹோம்வொர்க் ரொம்ப முக்கியம். ஹalleluya, ஆமென். உங்க வீட்ல நீங்க எப்படி இருந்தீங்க? உன் வீட்டாரே சத்துரு. ஹalleluya, ஆமென். அந்த சத்துருவோடு நீயும் சத்துருவாய் மாறினாயா? ஹalleluya, ஆமென். அது உருங்கும் போது நீ உருன்னீங்க. ஹalleluya, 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 ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஹalleluya, ஆமென். மோசே குறித்த வசனம் சொல்கிறது, மோசே அவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனா இருந்தானா? எங்க உண்மையுள்ளவன் இருந்தான் என்று கர்த்தர் சொல்றாரு, வீட்டில் உண்மையுள்ளவனா இருந்தான் என்று சொல்கிறது. ஹalleluya. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நான் சொல்கிறேன், இன்னைக்கான நாளை சரியா பயன்படுத்தீங்கன்னா நாளைக்கான பயம் வருவது கிடையாது. ஹalleluya, ஆமென். இன்னைக்கான நாளை நீங்க சரியா படுத்துனீங்கன்னா, சரியா இயக்குனீங்கன்னா, சரியா வேலை செஞ்சீங்கன்னா, சரியான முறையில சாப்பிட்டீங்கன்னா, சரியான காரியத்தை கொடுத்தீங்கன்னா, சரியான காரியத்தை கீழ்ப்படுத்தீங்கன்னா, சரியா ஜெபம் பண்ணீங்கன்னா, அதிகாலை ஆண்டு ஆராதிப்பீங்கன்னா, ஆமென், இன்னைக்கான பயத்தை நாளைக்கான பயத்தை நீங்க நிராகரிச்சு போட்டீங்கன்னு அர்த்தம். பயத்தை மிதிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஹalleluya, ஆமென். இது ஒரு 3 நாள் நீங்க செஞ்சீங்கன்னா, வெறும் 3 நாள் செஞ்சீங்கன்னா ஒரு மாசத்துக்கு உண்டான பயத்தை நீங்க அழிச்சு விடுவீங்க. ஹalleluya, ஆமென். ஒரு மாசத்துக்கான பயத்தை நீங்க அழிச்சிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான பயம் உங்கள்ட்ட இருக்காது. ஹalleluya, ஆமென். ஒரு வருஷத்துக்கான பயத்தை அழிச்சு பழகிட்டீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் எந்த பயம் இல்லாம வாழ்ந்து பழகிக் கொள்வீங்க. ஹalleluya, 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 ஆமென். சிம்பிளான விஷயம். ஹalleluya, ஆமென். காலையில இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ரெண்டாவது, சரியான உணவுகளை சாப்பிடுங்க. ஹalleluya, ஆமென். மூணாவது, ஆமென், உங்களுடைய வேலைகளை கண்டிப்பா கரெக்டா கர்த்தர் பார்க்கிறார் என்கின்ற பயத்தோடு என்ன வேலை செய்தாலும் அதை கவனமாய் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஹalleluya, ஆமென். கொடுக்கப்படுற உங்க 10 நாளுக்கு இந்த டார்கெட் கொடுத்தாங்கன்னா நீங்க 2 நாள் அந்த டார்கெட்டை முடிக்கணும்.
ஆமென்.
ஹalleluya. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
தேவனாய் கர்த்தர் இப்படி நம்மை பலப்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமென்.
ஹalleluya. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாபா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்பதான் நம்முடைய சபைக்கு வந்துட்டு கட்டட வேலை செய்யறவங்க அநேகர் வருவாங்க. ஹalleluya, ஆமென். அப்போ ஒரு சகோதரர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பேசணும். ஹalleluya, ஆமென். அவருக்கு வந்துட்டு ரொம்ப நாள் ஆசை, ஒரு சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், என்ன செய்வது? ஹalleluya, ஆமென். கட்டட வேலையை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னாரு, என்ன பிளான் வச்சிருக்கீங்க? இனிமேல் என்கிட்ட வர எல்லா கட்டடத்தையும் ஒரு வாரத்துல செய்ய வேண்டியதை ஆமென் ஒரு மாசம் இழுக்க போற. ஏன் இழுக்க போறேன்னா என்ன செய்ய போற? நான் வீடு கட்ட போறேன். ஹalleluya, ஹalleluya, ஆமென். அப்படிப்பட்ட அனுபவத்தை யாராவது சந்திச்சிருக்கீங்களா? ஹalleluya, ஆமென். மேக்ஸிமம் எல்லாம் வீடு கட்டிருப்பீங்கன்னு சொல்ல எல்லாருமே அந்த காரியத்தை சந்திச்சிருப்பீங்க. அல்லது ஒரு வாரம் தான் இருக்கும். ஆமென். நம்ம செஞ்சா கூட 2 மணி நேரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். அவங்க வந்து செஞ்சாங்கன்னா மாச கணக்குல செய்வாங்க. ஹalleluya. நான் சொன்னேன், ஹalleluya, ஆமென், நீங்க ஒரு வாரத்துல செய்ய வேண்டியதை ஆமென் 3 நாள்ல செஞ்சு முடிங்க. ஹalleluya, ஆமென். நீ கர்த்தருக்கு உண்மையா இருப்பாய் என்று சொன்னால், ஹalleluya, ஆமென், கர்த்தருடைய காரியத்தை கர்த்தர் எடுத்து வைப்பார். ஹalleluya. வசனம் சொல்கிறது ஏசாயால, பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். ஹalleluya, ஆமென். வசனத்தை எடுக்க முடியுமா? ஏசாயா, நீதியினால் சிறப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய்.
நீதியினால் சிறைப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய்,
ஹalleluya.
சொல்லுங்க, பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய். இங்க கவனிங்க, இந்த மூணே நாள்ல நீங்க செஞ்சு முடிங்க. அல்லேலூயா, ஆமென். அப்புறம் இந்த மூணே நாள்ல செஞ்சு முடிச்சாங்க. அல்லேலூயா, ஆமென். அவர் வீட்டை கட்டி முடிப்பதற்கான, ஆமென், எல்லா பண தொகையும் கடனே இல்லாம கர்த்தர் கட்டி முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இதுதான் திகிலுக்கு தூரமாவது. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நீ பயப்படும் பொழுது திகிலுக்கு தூரமாக்கப்படுவீர்கள். அல்லேலூயா, ஆமென். திகில்னா என்னன்னா, மாசம் மாசம் கட்டணுமே, உன்னை பின்தொடர்ந்து வருவது, இது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம், இது நம்மளோட பெருசா இருக்கே, இதெல்லாம் திகில். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் கொடுக்கப்பட்ட வேலைக்கு உண்மையா இருப்பாய் என்று சொன்னால் நீங்க திகிலுக்கு தூரமாவீர்கள். அல்லேலூயா. விசுவாசி சத்தமா ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். நல்லா புரிந்து கொள்ளும். வீட்டில் இருக்கிற உங்க அப்பா அம்மாக்கு நீ கீழ்ப்படிவா என்று சொன்னால் வரப்போகிற திகிலுக்கு நீங்க தூரமாவீங்க. உன்னை பயப்படுத்துற காரியத்துக்கு தூரமாவீங்க. அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஒவ்வொரு நாட்களுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாய் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில பயத்துக்கும் திகிலுக்கும் தூரமாவீர்கள். அல்லேலூயா. உன் சரீரத்தை சுறுசுறுப்பா வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. விசுவாசி சத்தமா ஆமென் சொல்லுங்க பாப்போம்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார்.